இன்று உலகம் முழுவதும் இந்தியாவில் என்ன நடக்கப் போகிறது என உலகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் ஆகஸ்ட் 5ஆம் தேதிதான் காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கம், ராமர் கோவில் நடவடிக்கைகள் போன்றவை மேற்கொள்ளப்பட்டதால் இந்த எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்த சூழலில்தான் சத்தமில்லாமல் amitshah மேற்கொண்ட நடவடிக்கைகள் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. அதிலும் குறிப்பாக உபா சட்டத்தில் செய்த மாற்றம் போன்றவை amitshahவை வெகு ஜனங்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது. amitshah நாட்டின் மிக நீண்ட காலம் உள்துறை அமைச்சராக பணியாற்றியவர் என்ற சாதனை படைத்திருக்கிறார். இந்த 6 ஆண்டுகளில் எடுத்த முடிவுகள் இந்தியாவின் எதிர்காலத்தையே புதிய பாதையில் அழைத்துச் சென்றிருக்கின்றன. 370வது அம்சத்தை ரத்து செய்தது amitshahவின் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று. காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து நீக்கம் செய்யப்பட்டதிலிருந்து அங்கு அமைதி நிலவத் தொடங்கியது. ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற கனவின் தொடக்கமே இதுதான். இதன் பின்னர் நடந்த மாற்றங்கள் காஷ்மீர் மட்டுமல்லாது இந்திய அரசியல் புரிதலையும் மாற்றியமைத்தன. நெடுங்காலமாக நாட்டின் கரும்புள்ளியாக இருந்த நக்சல்வாதம் ஆனால் இன்று அது முடிவுரை நிலைக்கு வந்துவிட்டது. நக்சல் பாதிப்பு உள்ள பகுதிகளில் வெறும் போலீஸ் நடவடிக்கை மட்டுமல்லாமல் வளர்ச்சியும் அடிப்படை வசதிகளும் கொண்டு செல்லப்பட்டன. இதற்கும் வழிகாட்டியவர் amitshah தான். CAA என்னும் குடியுரிமை திருத்தச் சட்டம் மூலம் ஏனைய நாடுகளிலிருந்து வந்த சாட்சிகள் மற்றும் பாகிஸ்தானிலிருந்து தப்பிய இந்துக்கள் சீக்கிரமே இந்தியர் என்ற அடையாளத்தை பெற்றனர். சிலரால் எதிர்க்கப்பட்டாலும் இது பாதுகாப்பு தேடியவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அதிகம் பேசப்படாத ஒன்று, நவீன டெக்னாலஜிகளை உளவுத்துறையில் கொண்டு வந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான ஜீரோ டாலரன்ஸ் கொள்கையை உறுதியாக செயல்படுத்தியவர் amitshah. இதனால் இந்திய உள்துறை இயந்திரமே வேறொரு படிநிலைக்கு சென்றுவிட்டது. தீவிரவாத எதிர்ப்பு சட்டமான உப்பாவில் செய்யப்பட்ட திருத்தம் பயங்கரவாத நிதி வழிகளை முற்றிலும் துண்டித்தது. கிழக்கு பரப்பில் ஏற்பட்ட அமைதி கூட இந்த நிலையான நடவடிக்கையின் ஒரு விளைவாகவே பார்க்கப்பட்டது. அந்த மத்திய பகுதிகளில் மட்டுமல்லாமல் பூர்வோதய மாநிலங்களில் அமைதி நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வன்முறை குறைந்து முதலீடுகள் அதிகரிக்க இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. முடிவாக 6 ஆண்டுகள் 65 நாட்களில் 3 புதிய முக்கிய சட்டங்களை கொண்டு வந்தவர். எல்லை பாதுகாப்பு, உள்நாட்டு அமைதி, குடியுரிமை பாதுகாப்பு, நக்சல் ஒழிப்பு என அனைத்திலும் தடம் பதித்திருக்கிறார். இன்று மீண்டும் ஏதேனும் அதிரடியை மோடியின் தளபதி amitshah நிறைவேற்றுவாரா என எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.